அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நண்பர்கள், அன்பர்கள், உறவினர்கள், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Good morning to everybody. என்னுடைய அன்பான உறவுகளே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகின்றோம் என்றால், நம்முடைய நாள் இன்று காலையிலிருந்து தொடங்கி நாம் படுக்கைக்கு செல்லும் வரையில் நாம் பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாள் நம்முடைய ஒரு நாளில் தொடங்கி நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் நாம் அந்த நாளின் இறுதியில் எண்ணி பார்க்கும் பொழுது நாம் செய்த செயல்கள் அனைத்தும் நமக்கு மகிழ்ச்சியை தந்துள்ளதா என்று யோசித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு அந்த நாளின் முடிவில், ஒரு நாளின் தொடக்கத்திலிருந்து அந்த நாளின் முடிவு வரைக்கும் நாம் செய்த செயல்கள் அனைத்தும் அந்த நாளின் முடிவில் யோசித்து பார்க்கும் பொழுது நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தது என்றால் அதுவே நம்மை ஒரு சிறந்த வெற்றியாளனாக அடையாளம் காட்டும். ஒரு நாள் முழுக்க நாம் செய்த செயல்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துள்ளதா, இல்லை துக்கத்தை கொடுத்துள்ளதா என்று யோசித்து பார்த்தால், நமக்கு சந்தோஷத்தை கொடுத்திருந்தால் நாம் வெற்றியாளர் என்றுதான் அர்த்தம். அப்படியாக நம்முடைய அந்த நாள் முழுவதும் நமக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது அதற்கு நமக்கு உறுதுணையாக இருப்பது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளே போதும். திருவள்ளுவர் சொல்லியிருக்கின்றார், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஒரு நாளில் நாம் செய்ய வேண்டிய செயல்களை நாம் முன்கூட்டியே தீர்மானித்து விட வேண்டும். ஒரு செயல் செய்வதற்கு முன்பே அதை நாம் தீர்மானித்து விட வேண்டும். எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. செய்ய ஆரம்பித்த பின் அல்லது செய்து முடித்த பின் அதை பற்றி யோசித்து கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது. அவ்வாறாக ஒரு செயலை நாளை இந்த செயல் செய்யப்போகின்றோம் என்று அந்த செயலை ஆரம்பிப்பதற்கு முன்பே நாம் திட்டமிட்டு விட்டால் அந்த செயல் அந்த நாள் முழுவதும் நாம் செய்யும் செயல்கள் நமக்கு நல்லதாகவும் சந்தோஷமாகவும் முடியும். அதை போல நாம் அன்று செய்யும் செயல்பாடுகளால் யாருடைய மனதையும் நாம் ஹர்ட் பண்ணக்கூடாது. சொல்லினால் ஹர்ட் பண்ணக்கூடாது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு என்பார்கள். அதாவது ஒரு நாளில் நாம் அடுத்தவரை நம்முடைய கடும் சொற்களாலும் கடுமையான வார்த்தைகள், கடும் சொற்கள், ஒரு கோபமான முகபாவனை, சிடுசிடுவென்று இருப்பது, அடுத்தவர்களை திட்டுவது, நாம் அதிகாரியாக ஒரு அலுவலகத்தில் அதிகாரியாக இருந்தாலும் சக ஊழியர்களை அன்பாக அரவணைத்து இன்சொல் பேசி இனிய முகத்துடன் வேலை வாங்குவதுதான் நமக்கு மிகவும் சிறந்தது. அவ்வாறு செய்யும் பொழுது அவர்களுக்கும் நம்மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் அன்பும் பாசமும் கூடும். அவ்வாறு திருவள்ளுவர் சொல்லியபடி முதலில் எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் என்பது எண்ணுவம் என்பது இழுக்கு. இரண்டாவதாக தீயினார் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே நாவினார் சுட்ட வடு. ஆகவே இன்சொல் பேச வேண்டும். அந்த நாள் முழுவதும் நாம் இனிய சொற்களையே நம்மை சந்திப்பவர்களிடம்.